Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. நாளிலே ஒரு புதிய இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்தாம் வசனம், இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். ஜீவ அப்பம் நானே என்று இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை குறித்து நாட்களில் நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லோகோஸ் வார்த்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நாளிலும் ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதுக்கு முன்னால் வாசிக்கும் பொழுது, ஆஹ், வனாந்தரத்திலே மோசே உங்களுக்கு மன்னாவை கொடுத்தார், ஆனாலும் அவர்கள் அழிந்து போனார்கள். பிதா உங்களுக்கு ஜீவ அப்பத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே ஜனங்கள்லாம் அந்த சீசர்லாம் கேட்க, எங்களுக்கு அந்த அப்பத்தை தரணும், நாங்க பசி அடையாம இருக்கணும், தாகம் அடையாம இருக்கணும், அதுக்கு நீங்க அந்த அப்பத்தை தரணும்னு கேட்ட உடனே அப்போ இயேசு சொல்றாரு, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருவனும் பசியும் இருக்காது தாகமும் இருக்காது என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த அருமையான கால வேளையிலே கர்த்தர் எதை சொல்ல விரும்புகிறார்? சோத்திரம். இந்த உலகத்துல பாருங்க, மனுஷனுக்கு பசியும் தாகமும் தான் அதிகமா இருக்கிறது. ஒரு எசென்சியல் நீடுன்னு சொல்லுவாங்க. முக்கியமான தேவை பசி ஆற வேண்டும், தாகம் தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் ஜீவ அப்பத்தை சாப்பிட்டா தாகமே அவங்களுக்கு பசி எடுக்காது அப்படின்னு சொல்லப்படும். ஜீவ அப்பம் எங்க கிடைக்கும்? ஜீவ அப்பம் நானே என்று சொல்லுகிறார். ஜீவ அப்பம்னா உயிர் உள்ள அப்பம் என்று அர்த்தம். அதுக்கு அந்த அப்பத்துக்கு உயிர் இருக்கிறது. அந்த உயிர் உள்ள அப்பத்தை சாப்பிட்டால் என்ன கிடைக்க, என்ன நடக்காதுன்னா திரும்ப அவங்களுக்கு பசி எடுக்காது. அந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறது, இன்னிடத்தில் வரும் பசி அடைய தாகம் அடையும், அதற்கு ஜீவ தண்ணீர்னு சொல்லப்படும். அப்பமும் தண்ணியும் என்று இங்கே வாசிக்கிறோம். அது ஒரு மனுஷனுக்கு என்றென்றைக்கும் பசி எடுக்காதபடி என்றென்றைக்கும் தாகம் எடுக்காதபடி செய்யக்கூடிய ஒரு காரியம். அதை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி சீசர்களாக கேட்ட பொழுது, நான் தான் அந்த ஜீவ அப்பம் என்று கர்த்தர் சொன்னார். ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு ஒரு காலும் அவனுக்கு தாகம் உண்டாகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவர் ஒரு அர்த்தத்தோடு சொல்லுகிறது, அவருக்கு புரிந்ததோ புரியலையோ தெரியலை, எங்களை அப்பத்தை தரணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அருமையான பிள்ளை, இங்கே வாசிக்கும் போது ஜீவ அப்பமும் ஜீவ தண்ணியும் என்று சொல்லி பார்த்து பார்க்கிறோம். ஜீவ அப்பம் நான், நான் தான், I am the living bread, நானே ஜீவப்பம் நான் என்று சொன்னார். அப்படியானால் ஒரு உலகத்துல நமக்கு ஒரு அப்பம் காணப்படுகிறது. உலகத்துல நமக்கு அப்பம்னா ஒரு மனுஷன் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஆகாரத்தை குறிக்கிறது. இந்த ஆகாரத்தை நாம் டெய்லி சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு மனிதன் பிறந்த நாள் முதல் அவன் மரிக்கும் நாள் வரையிலும் அப்பத்தை சாப்பிட்டுட்டே இருப்பான். சோதரம், அது வந்து அழிந்து போகக்கூடிய ஒரு அப்பம் என்று சொல்லி பார்க்கிறோம். அழிந்து போகக்கூடிய தண்ணீர், அது திரும்ப திரும்ப தாகம் எடுத்துக்கொண்டே இருக்கும், தண்ணி குடித்து கொண்டே இருக்கணும் நம்முடைய உயிரோடு இருக்கும் நாளெல்லாம். ஆனா இங்கே சொல்லப்பட்டிருக்குது, அந்த அப்பத்தை சாப்பிட்டா அவனுக்கு என்ன வராது, பசி வராது ஒரு காலும். பாருங்க, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன். அப்ப ஜீவ அப்பத்தை சாப்பிட்டா என்ன கிடைக்கும்? அவங்களுக்கு ஜீவன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஜீவ அப்பம் நாங்க கொஞ்சம் வித்தியாசமா ஆவிக்குரிய வழியில அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஸ்பிரிச்சுவல் வழியில தான் சொல்லப்பட்டிருக்குது. நான் மாமிசன்படி நினைக்க வேண்டாம். மாமிசன்படி என்றால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டெய்லி ஒரு நாளைக்கு மூணு தடவை சாப்பிடுவோம், அந்த சாப்பாடு மாமிசன்படி, அது மாமிசத்துக்கு. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்ன என்றால் ஜீவ அப்பம்னா ஆத்துமாவுக்கு வேண்டிய ஆகாரத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். சோதரம், மனுஷனுடைய வாழ்க்கை வாழ்வது அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாழ்ந்து புறப்படும் அந்த புறப்படும் அந்த வார்த்தைக்கு தான் இங்க அப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை ஜீவ வார்த்தை, இயேசு கிறிஸ்துவாகிய அந்த வார்த்தை. சோதரம், அப்படியானால் ஒரு மனுஷன் வாழ வேண்டும் என்று சொல்லும் போது எந்த வாழ்க்கை குறிக்கிறது? உலகத்தின் வாழ்க்கை இல்லை. ஒரு மனுஷன் என்றைக்கும் ஜீவித்திருக்கும்படி அவனுக்கு ஜீவ அப்பம் தேவை. சோதரம், அந்த அப்பம் தான் இயேசு. நானே ஜீவ அப்பம் என்று இயேசு சொல்லியிருக்கிறதை குறித்து இங்க வாசிக்கிறோம். அப்போ இந்த உலகத்துல பசி எடுத்துக்கொண்டு இப்போ ஒரு மனுஷன் சாப்பிட்டே இருக்கிறத காட்டி இன்னொரு பசி அவனுக்கு இருக்குது என்பதை நாம் அறிய வேண்டும். இன்னொரு பசி என்றால் என்ன? அவனுக்கு ஆத்துமாவின் பசி. அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஆத்துமா சமாதானம் வேணும். இன்னைக்கு மனிதர் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு ஓடிக்கொண்டிருக்கிறான் தெரியுமா? எத்தனை பேர் நீங்க பார்த்துருக்கிறீங்க? சிலவங்க காலில் செருப்பு போடாமலே பல நூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து போய் தரிசனம் செய்கிற ஒரு காரியம் பாருங்க. வடக்கே இருந்து வருகிறவர்கள் தெற்கே வந்து ஓ சரி தரிசனம் செய்து கொண்டு போறார்கள், நடந்தே வருகிறார்கள், இங்கிருந்து நடந்தே போகிறார்கள். நிறைய பார்க்கிறோம் இல்லையா? இதெல்லாம் எதற்காக என்று நினைக்கிறேன்னா ஆத்துமாவின் பசியை அடக்கும்படி அப்படி செய்கிறார். ஸோ நம்ம சில சமயம் நமக்கு புரியாது, ஏன்ப்பா இப்படி போறாங்க, ஏன் இப்படி செய்றாங்க? ஆத்துமாவின் பசியை அடக்கதான் அப்படி போகிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் வடக்கு போவாங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் தெற்க வருவாங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் கிழக்க இருந்து மேற்க போவாங்க, ஒரு கூட்டம் மேற்க இருந்து கிழக்க போவாங்க. எங்க பசி அடங்கும் என்று நாலா பக்கமும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இயேசு சொல்லுகிறார், I am the living bread, நானே ஜீவ அப்பம். பாருங்க, கையில ஏதோ கேஷ் சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு ஊரெல்லாம் அலைகிறாங்க. உங்க கையிலே தான் இருக்கு அந்த வெண்ணெய், அவன் வெண்ணெய் இருக்கு, அந்த வெண்ணெய் உருக்கினா நெய்யாயிடும். ஸோ அப்படின்னால் இந்த ஜீவ அப்பத்தை கண்டுபிடிக்க ஓடிக்கொண்டே இருக்கிறார். ஆனா ஆனா ஏற்கனவே அவர் ரெண்டாயிரம் வருஷம் முன்பே சொல்லிட்டாரு, I am the living bread, நான் தான் ஆத்துமாவுக்கு தேவையான ஆத்துமா அந்த தாகத்தை, ஆத்துமா பசியை தீர்க்கிற ஒரு ஜீவ அப்பம் நானேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அதை அநேகர் ஏற்றுக்கொள்ளாமல், அநேகருக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா கடைசியில இந்த இயேசு கிட்ட வரும்போது ஒரு மனுஷன் ஆத்துமா தாகம் தீர்க்கப்படுகிறான், பசி அடங்குகிறது. அப்படி பசி அடங்கின ஒருவன் தான் பார்த்து சொல்லப்பட்டிருக்குது, அவன் என்றென்றைக்கு அதுக்கப்புறம் பசி இருக்குன்னு போகவே மாட்டான், வேற எந்த இடத்துக்கும் ஓடகவே மாட்டான் என்று சொல்லப்படும். அப்படிதான் அதான் சொல்லப்படும். ஜீவப்பம் நான் ஜீவப்பத்தை அவன் சாப்பிட்ட பிறகு அவனுக்கு அப்புறம் ஒரு நாளும் பசி எடுக்காது. எனக்கு சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே, நிம்மதி இல்லையேன்னு அவன் எங்கேயும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி காலையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆத்மா பசியோடு இருக்கிறீர்களா? என்ன செய்து நிம்மதி இல்லை, எவ்வளவு உதவி செய்து நிம்மதி இல்லை, எவ்வளவு பலி செலுத்தியும் எவ்வளவு வழிபாடு செய்தும் எனக்கு நிம்மதி இல்லை என்று சொல்லுகிறவர்களே, ஜீவ அப்பத்துக்கிட்ட வாங்க. ஜீவ அப்பம் நானே என்று இயேசு சொல்லுகிறார். I am the living bread என்று சொன்னார். I am the living water என்று சொன்னார். I am the bread of life, நானே வாழ்க்கையின் அப்பத்தின் அப்பத வாழ்க்கை என்கிற அந்த வாழ்க்கைக்கு அப்பமா இருக்கிற ஜீவ அப்பமா இருக்கிற. அதான் சீசருக்காக இந்த ஜீவ எனக்கு தரங்க, நாங்க இனி பசி இல்லாம இருக்கணும். அப்ப நான் தான் ஜீவ அப்பம், என்னை நீ ஏற்றுக்கொண்டீங்கன்னா இந்த ஜீவத்தை நீ சாப்பிட்டது போல. இன்னைக்கு இயேசு ஏற்றுக்கொண்ட எல்லா ஜீவ அப்பத்தை சாப்பிட்டார்கள். அவர்கள் இனிமேல் எதுக்காகவும் என்னத்துக்காகவும் அவர்கள் ஊரு விட்டு ஊரு, ஜன ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து போயிட்டு காரியங்களை செய்ய வேண்டிய ஆண்டவரை நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவே ஜீவ அப்பமா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. இந்த காலை வேளையிலே நீங்கள் ஜீவ அப்பத்தை புசித்திருக்கிறீர்களா? ஜீவத்தை சாப்பிட்டுட்டீங்களா? ஜீவ அப்பமா இயேசு உங்க வீட்டுல இருப்பாரானால் நீங்க இனிமேல் ஒரு காலம் தாகம் அடைய மாட்டீங்க. ஒரு கால் நீங்க தாகம் அடைய மாட்டீங்க, ஒரு காலம் பசி அடைய மாட்டீங்க. இயேசு உங்க வீட்டுக்கு வந்துட்டா அதுதான் கடைசி ஜீவ அப்பமா இயேசு உங்களை ஜீவனுக்கு ஏதுவாய் நடத்துவார். மனுஷனுடைய அப்பத்தை நான் சொல்லவில்லை. இன்னைக்கு நீங்க டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு சொல்லலை. நான் சொல்லுகிறது ஆத்மாவின் ஆகாரமாகிய ஜீவப்பமா இயேசுவை நம்புங்க. இந்த கால வேளையில ஏ ஜீவ அப்பமா இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்க எங்கேயும் அலைந்து தெரிய மாட்டீங்க. சந்தோஷம் இல்லையே, சமாதானம் இல்லையே, நிம்மதி இல்லையே ஓட மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜீவ அப்பமாய் இந்த கால வேளையில உங்களுக்கு வெளிப்படுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பங்களை தொடுவாராக. இந்த ஜீவ அப்பத்தை தெரிந்து கொள்ள அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். நானே அந்த அப்பம் நானே, ஜீவ அப்பம் நானே, என்னுடைய வருகிறவர்களுக்கு தாகம் எடுக்காது, என்னுடைய வருகிறவர்களுக்கு ஓ அவனுக்கு பசி எடுக்காது என்று சொன்னார். அதை பெற்றுக்கொள்றீங்களா? அப்படி பெற்றுக்கொள்ள இன்றைக்கு இயேசுவிட்ட வாருங்க, இயேசுட்ட சொல்லுங்க, இந்த இயேசு அற்புதம் இந்த காலையிலையும் செய்வார். உங்க குடும்பத்தை அப்படிப்பட்ட ஒரு பசி அடங்குகிற ஓ ஜீவ அந்த உங்க ஆத்மாவின் பசி அடங்குகிற அப்பமாக இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இந்த காலை வேளையிலே ஆசீர்வதித்து ஒரு பெரிய ஒரு பெரிய நித்திய ஜீவனுக்குள் வழி நடத்துவாராக. நான் உங்களுக்கு அந்த காலை வேளையிலே ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஜீவாப்பத்தை கண்டுகொள்ள உதவி செய்யுங்க. அந்த ஜீவாப்பம் சமாதானத்தை கொடுக்கிறது, சந்தோஷத்தை கொடுக்கிறது, நிம்மதியை கொடுக்கிறது, ஓ நித்திய வாழ்க்கைக்குள் நம்பிக்கையை கொடுக்கிற அந்த ஜீவாப்பத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். உம்முடைய வசனத்தை புறப்பட்டு செல்லட்டும் ஐயா. ஜீவாப்பமாகிய உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இப்ப கேட்கிற எல்லா பிள்ளைங்களையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம், தாழ்த்துக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில் கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் ஜீவ அப்பத்தை கொடுப்பாராக, உங்களுக்கு பசி எடுக்காமல் செய்வாராக. நித்திய ஜீவனை அறிந்து கொண்டு கர்த்தருக்காக வாழ்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.